அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தக்காளி கடையில் பண்ண போகிறோம். களிக்காக சாப்பிட்றதுக்கு. தக்காளி கடையில் பண்ணுறதுக்கு தக்காளி வந்து பாருங்கள், ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுக்கோம். இடித்த பூண்டு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான உப்பு, மிளகாய், அடுத்து தாளிக்க ஜீரகம், எண்ணெய் வானில் ஊற்றிருக்கோம். இப்போ செஞ்சிடலாம் இப்போது. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் வந்து வானில் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகிருக்கு. இப்போ நம்ம ஜீரகம் போடலாம். நீங்கள் கடுகு வேணாலும் போடுங்க, நான் ஜீரகம் போடுறேன். ஓகேங்களா? கடுகு ஜீரகம் பொரிஞ்சிச்சிங்க. இடித்த வெங்காயம் போட்டுடலாம். இது கூட பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் கார தேவையான போட்டுருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அப்படியே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணலாங்க. இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பாருங்க, உப்பு இதெல்லாம் போட்டுடலாம். நீங்கள் தக்காளி வேக வச்சு கரைஞ்சிட்டு கூட தாளிக்கலாம். இப்போ நான் வந்து செய்கிறது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இதிலே கடைய போகிறேன். அது உங்களுக்கு விருப்பம் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரை ஆகட்டும். கூட பார்த்தீங்கன்னா தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுடலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தேவையான அளவு போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இது கூட பாருங்கள், தக்காளி வந்து போட்டுடலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணும், நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம், நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து அப்படியே கடைஞ்சிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு அப்படியே வச்சிடலாம். அவ்வளோதாங்க. உப்பு காரம் நம்ம தேவையான அளவு போட்டிருக்கோம். தக்காளி கடையில் இன்றைக்கி ஓகேங்களா? அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அதே தக்காளி செவ செவன்னு சிகப்பாக சூப்பராக அருமையாக இருக்குது தக்காளி இன்றைக்கி. ஓகேங்களா? நல்லா கடைஞ்சிக்கலாம். நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம கடை போகிறோம். கடைஞ்சிட்டு மறுபடியும் நம்ம தாளிக்க போகிறதில்ல இல்லைங்க, இப்போயே தாளிச்சாச்சு. நீங்கள் வந்து தக்காளியை மட்டும் வதக்கிட்டு மறுபடியும் தாளிச்சிட்டு இதெல்லாம் ஊற்றி செய்கிற மாதிரி செய்யலாம். இதை போல் கூட செய்யலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா வந்து வதங்கியிருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதுங்க. இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு கூட அரைச்சி கலக்கி சாப்பிட்லாம். நல்லா சட்னி போல் ஆகிடும். நமக்கு கடையில் போல் வரணும். மசிஞ்சும் மசியாது போல் ஒரு கடையில் போல் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டே வித்தியாசமாக அருமையாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால நாங்கள் இப்படி செய்கிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி சாப்பிட்லாம். கரைஞ்சி சாப்பிட்றோம் சாப்பிட்லாம், இல்லை மிக்சியில் சட்னி போல் அரைச்சி சாப்பிட்னா சாப்பிட்லாம். விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த 2 நிமிஷம் வதங்கட்டும். அப்புறம் இந்த அளவுக்கு க்ளீனாக வந்து நல்லா வெந்திருக்கு, மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ அப்படியே சூடாக இருக்கும்போதே அப்படியே ஒரு மண் பானையில் போட்டு இப்போவே சூடாக இருக்கும்போதே கடைஞ்சிடலாம். ஏன்னா மிக்சியில் போடும்போது நம்ம ஆற வச்சு தான் செய்ய முடியும், அப்படியே செய்ய முடியாது. மண் பானைன்னும் போது அப்படியே வந்து சூப்பராக இப்போ எடுத்து கடைஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மண் பானையில் போட வச்சுங்க. இப்போ அப்படியே கடைஞ்சிடலாம். ஓகேங்களா? நம்ம மத்து எடுத்துக்குவோம். மத்து எடுத்துகிட்டு அப்படியே கடைஞ்சிடலாம். இப்போ சூப்பராக அப்படியே கடைஞ்சிடலாங்க. சூடாக தான் இருக்குது. மண்பானை மரத்தில் கடையும் போது சூடாக இருந்தாலும் கடையலாம், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்படியே சூப்பராக கடைஞ்சிட்டு தண்ணி தேவைப்பட்டா தண்ணி சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம், உங்கள் விருப்பம் தான். அதாவது அளவுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி க்ளீனாக கடைஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக கடைஞ்சிட்டோம். கலர்கள் எல்லாம் நமக்கு அருமையாக சூப்பராக வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்படியே லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு லைட்டாக சூடு பண்ணிடலாம், அவ்வளோ. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. சூப்பரான தக்காளி கடையல் ரெடி. அருமையான டேஸ்ட்டில். எப்பவுமே அந்த உப்பு போட்டாச்சிங்கன்னா நல்லா ஒரு கலக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கோம், எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு 2 நிமிஷம் சூடான உடனே அப்படியே வந்து இறக்கி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் வந்துருக்கு. தக்காளி கடையில் அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக வந்திருக்கு. ஓகேங்களா? தக்காளி இருந்தால் நீங்களும் இதே போல் ஒரு கடையில் செஞ்சு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ வந்து நன்றி. அனைவருக்கும் வணக்கம். கலர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான அருமையான கலரில் வந்துச்சு. டேஸ்ட்டும் அதே போல் சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் தக்காளி தான் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஜி. ஓகேங்களா? மறுபடியும் வேறு ஒரு வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நண்பர் உறவினர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், பார்க்கட்டும் எல்லோரும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அப்படியே இறக்கிட்டு நம்ம சாதத்துக்கோ இட்லிக்கோ தோசைக்கோ களிக்கோ நம்ம எல்லாம் செய்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம களி தான் செய்ய போகிறோம், அதுக்கான சைடிஷ் தான் இது. ஓகேங்களா? அப்படியே டிக்காக சூப்பராக செய்திருக்கோம். அதாவது நம்ம சட்னி போல செய்யலாம். அந்த மிக்சியில் ஆச்சுன்னா சட்னி போல் வந்துடும். இது மசிஞ்சதும் மசியாதமாக கடையிலனா அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி நாங்கள் தக்காளி கடையில் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான அருமையான ஹெல்த்தியான சாதத்துக்கு, ரைஸுக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் செய்யக்கூடிய அளவில் ஒரு சூப்பரான தக்காளி கடையில் தாங்க இன்றைக்கி அருமையாக செய்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், தக்காளி கடையில் செஞ்சாச்சு. அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போது தக்காளி கடையில் செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். தண்ணி வந்து நம்ம களி செய்ய போகிறோங்க. அந்த களி செய்ய தண்ணி வந்து வச்சுருக்கோம். தண்ணி கொச்சிட்ருக்கு. இப்போ நொய் அரிசி, இது நொய் அரிசி. நம்ம பச்சை அரிசி வந்து நொய் போல் ரெடி பண்ணி தந்துருக்கோம். தண்ணியில் போட்டுடலாம். போட்டு அப்படியே க்ளீனாக வெந்ததுக்கப்புறம் மாவு கொட்டி உப்பு போட்டு களி செஞ்சிடலாம். ஓகேங்களா? அப்புறம் களி செய்ய போகிறோங்க. தண்ணி வச்சாச்சு. அடுத்து நொய் போட்டிருக்கோம். பாருங்கள், அப்படியே நொய் சூப்பராக நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம மாவு போட்டுடலாம். ஓகேங்களா? மாவு போட்டு நல்லா வேக வச்சிடலாம்.
மாவு போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்தால் போதுங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் க்ளீனாக எடுத்து கலரிட்டு உருண்டை போட்டுட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. அந்த களியில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இது உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே இந்த இடுப்பு நோவு, முட்டி நோவு, இப்படி வலிகளுக்கெல்லாம் சதைகளுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடியது. அதனால் களி வந்து அடிக்கடி பயன்படுத்துங்க. ரொம்ப நாள் கூழாவோ களியாவோ அடுத்து வந்து ராகி மாவு ரெசிபியாவோ நீங்கள் பயன்படுத்தும் போது ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு எப்பயுமே. அதனால் அடிக்கடி நம்ம சாப்பிட்லாம் இதை. ஓகேங்களா? நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வருது. ஒரு 10 நிமிஷம் வந்தால் போதுங்க, வெந்துடும். அப்படியே நம்ம சூப்பராக நம்ம கலரலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? களி பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வெந்துடுச்சு. இப்போ அப்படியே இறக்கிட்டு க்ளீனாக கட்டிகிட்டே இல்லாமல் மாவு மாவாக இல்லாமல் க்ளீனாக செஞ்சிடலாம். செஞ்சுட்டு அப்படியே க்ளீனாக உருண்டை ஊட்டி ஒரு ஆடு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா நம்ம ஒரு 2 டைம் சாப்பிட்டுக்கலாம். காலையில் மதியம் 2 வேளைக்கு. ஓகேங்களா? நல்லா வெந்திருக்கு. 10 நிமிஷம் வந்தால் போதுங்க, அதிகமாக வேணும்னு அவசியம் இருக்காது. 10 நிமிஷம் வந்தால் போதும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் தண்ணிக்கு வந்து 1க்கு 2 வச்சுருக்கேன். சில 1க்கு 1.5 கூட வைப்பாங்க. நீங்கள் அளவு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இந்த 2 வச்சுக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சமாக தண்ணி மேலே எடுத்துகிட்டு போகிறேன். எடுத்துகிட்டு நல்லா கலரிட்டு பத்தலைனா ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அப்படியே இறக்கிடலாம். இப்போது பாருங்கள், ஒரு களி கோலை வச்சு க்ளீனாக களி கலரிடலாம். கட்டிகிட்டே இல்லாமல் மாவு இல்லாமல் கரெக்டாக கலக்கணும். களி செய்து பெரிய விஷயங்க, கட்டிகிட்டே இருக்கக்கூடாது, மாவு மாவாக இருக்கக்கூடாது. அந்தளவு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்படியே நல்லா கலரிக்கலாங்க. இந்த கட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, மாவெல்லாம் வரக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக பார்த்து கலரணும். பாருங்கள், கட்டி கட்டி மாவெல்லாம் எதுவுமே இல்லை. கரெக்டான பதத்துக்கு செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கலரிட்டு இன்னும் கொஞ்சம் கலரணும். கலரிட்டு க்ளீனாக வந்து கொஞ்சமாக எடுத்து கொண்டு விட்டிடலாம். களி வந்து கலரிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கை வந்து தண்ணி தொட்டுங்க. ஓகேங்களா? நம்ம தேவையான அளவு நம்ம உருண்டை வந்து சின்ன சின்ன உருண்டையாக ஊட்டிக்கலாம். நல்லா கட்டிக்கிட்டே இல்லாமல் கலட்டிங்கன்னா களி வந்து சூப்பராக இருங்க. அவ்வளோதாங்க, உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆடு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா சூடு ஆற ஆறாமல் க்ளீனாக இருக்கும். ஆடு பாக்ஸில் வச்சிடலாம். அதே போல் கை தண்ணி தொட்டுங்க. தேவையான அளவு மாவு எடுத்துங்க. கை தண்ணி தொட்டுக்கிட்டு அப்படியே வந்து உருண்டை ஊட்டிடலாம்.
அவ்வளோதாங்க. இதே போல் எல்லாத்தையுமே உருண்டை விட்டிட்டு அப்படியே நம்ம காலைல, அதாவது நீங்கள் ஒரு டைம் 3 நாள் கூட ஒரு நாளைக்கு 3 டைம் கூட சாப்பிட்லாம். களி சம்மந்தப்பட்ட ராகி மாவு சம்மந்தப்பட்ட எந்த ரெசிபி சாப்பிட்டாலும் உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? மாவு வந்து எப்போ சூடாக இருக்கும், அதனால நம்ம வந்து கை தண்ணி தொட்டு சுடும்போது உருண்டை விட்டும்போது கை கொஞ்சம் சூடாமல் இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு உருண்டை தான் வரும், செஞ்சிடலாம். சூடாக தான் இருக்குது. நம்ம கை தண்ணி தொட்டு செய்யும்போது அந்த சூடு கொஞ்சம் குறைய கம்மியாக இருக்குது. அவ்வளோதாங்க. அந்த உருண்டை பதம் கரெக்டாக வந்துடுச்சு. உருண்டை கரெக்டாக சூப்பராக வந்துடுச்சு. அப்படியே நம்ம ஆடு பாக்ஸ் போட்டு அப்படியே இந்த ஆடு பாக்ஸ் வந்து 4 உருண்டை செய்திருக்கோம். ஓகேங்களா? இதை அப்படியே மூடிடலாம், சூடாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு உருண்டை வரும், அதை செஞ்சிடலாம். அப்படியே சூடாக ஆவி பறக்க களி செஞ்சாச்சுங்க. அப்படியே நம்ம தேவையான சைடிஷ் பண்ணி செஞ்சுட்டு அப்படியே சூப்பராக சாப்பிடலாம். அருமையான டேஸ்ட்டில் செய்திருக்கோம். இந்த ராகி மாவில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. நம்ம எலும்புகளுக்கு, நரம்புகளுக்கு, முட்டி தேய்மானம், இடுப்பு தேய்மானம், இன்னும் பல எலும்புகளை பலப்படுத்துவோம். இன்னும் பல நன்மைகள் இருக்குங்க இதில். அதனால் ராகி வந்து அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க. எல்லாருமே ஆரோக்கியத்துக்கு நன்மைகளாக இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ செஞ்சாச்சு. நம்ம தக்காளி கடைஞ்சி வச்சுருக்கோம், ரெண்டும் சேர்த்து ஒன்றா சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி அனைவருக்கும். பாருங்க பாருங்க, சூடாக ஆவி பறக்க அருமையான ஒரு களி ரெசிபி செஞ்சாச்சு. அப்படியே சாப்பிட்டுடலாம். ஓகே காய்ஸ், குடிக்கணும்னு ஆசையாக இருந்தது. ஒரு சின்ன உருண்டை இருந்தது, அதை எடுத்து கூழாக கரைச்சிட்டோம். நம்ம மீந்தால் தான் கூழை கரைச்சி தயிரெலாம் போட்டு கரைச்சி குடிப்போம். இன்றைக்கி மீறதுக்கு முன்னாடியே சூடாகவே வந்து சூப்பராக வந்து கூழ் சேர்த்துட்டோம். அதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் தான் செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ அப்படியே நம்ம சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? நீங்களும் ராகி மாவு இருந்தால் வீட்டில் இதை போல் களி செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? மறுபடியும் மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி அனைவருக்கும் வணக்கம். குடிச்சு பார்த்தலாம். ஊறுகாய் களி செஞ்சோடனே கரைச்சாலும் அந்த கூழ் வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் அருமையாக தான் இருக்குது. தயிர்லாம் போட்டு கரைச்சிருக்கோம். நீங்கள் கூட களி மீந்ததுக்கப்புறம் நாங்கள் கரைப்போம். இன்றைக்கி முன்னாடியே கரைச்சிருக்கோம். நீங்களும் இதே போல் ஒரு கரைச்சி குடிச்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Okay guys.